வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். ஒரு அசாதாரண சூழ்நிலையில் தேவரூபன் ரதி தேவியின் திருமணம் நடக்கிறது. ரதி தனக்கு திருமணம் ஆனதை தன் அப்பா அம்மாவிடம் சொல்லாமல் தாலியை மறைத்து பிறந்த வீட்டிலேயே இருந்து கொண்டு அவ்வப்போது புகுந்த வீட்டிற்கும் அலுவலகத்திற்கும் சென்று தன் காதல் கணவனை பார்த்து வருகிறாள். ரதியின் அப்பா வாசலை நோக்கி வந்து கொண்டிருக்க காரின் கருப்பு கண்ணாடிகள் ஏற்றப்பட்டு இருந்ததால் உள்ளே யார் இருக்கிறார்கள் என்பது ராஜனுக்கு சரியாக தெரியவில்லை. தேவா அவளையே தான் பார்த்து கொண்டிருந்தான். அவள் முகத்தில் தெரிந்த பதட்டத்தை பார்த்தவன் பின் எதுவுமே பேசாமல் காரை மின்னல் வேகத்தில் எடுத்துக்கொண்டு சென்று விட்டான். ரதி ஒரு ஆழ்ந்த பெருமூச்சு விட்டுவிட்டு படபடவென அடித்து கொண்டிருந்த தன் இதயத்தை நிலைப்படுத்தினாள். ரதியின் அப்பா ரதி நின்றிருந்த இடத்திற்கு வந்தார். என்னம்மா கார்ல வந்து இறங்குற? யாரது உன்னை கார்ல வீடு வரைக்கும் வந்து விட்டுட்டு போறது என கேட்டார். மனக்கோலம் பூண்டு மாப்பிள்ளை என்ற உரிமையுடன் வீட்டிற்கு வர வேண்டியவன் இன்று யாரோ ஒருவனைப் போல வாசல் வரை வந்தாலும் அவனை உள்ளே அழைத்து செல்ல முடியாத நிலைமை. ரதிக்கு மனது பாரமாகத்தான் இருந்தது. அவளுக்கே இப்படி என்றால் தேவாவை நினைக்கும் போது அவன் கோபமும் நியாயம்தானே. அவனோ ஆண்மகன், இப்படி மறைந்து ஒளிந்து உறவை வெளியே சொல்லாமல் வாழ்வது என்பது அவனுக்கும் மிகவும் கடினம்தான். வேகமாகச் செல்லும் தேவாவின் காரின் மேல் பார்வையை பதித்து தன்னை மறந்து யோசனையில் நின்றிருந்தாள் ரதி. ரதியின் அம்மா அவள் தோளை பிடித்து உலுக்கினார். ரதி, அப்பா உன்கிட்ட தான் கேக்குறாரு, யார் அது உன்னை கொண்டு வந்து கார்ல விட்டுட்டு போறதுன்னு. அவர் கேக்குறது உன் காதுல விழுந்துச்சா இல்லையா? தன் யோசனையிலிருந்து சுயத்திற்கு வந்த ரதி, அப்பா அவரு என்னோட பாஸ், ராத்திரி நேரம் தனியா போக வேண்டான்னு சொல்லிதான் என்னை கொண்டு வந்து வீட்டுல விட்டுட்டு போறாரு என்றாள் ரதி. பரவாயில்லையேம்மா, உன்னோட முதலாளி ரொம்ப நல்லவரா இருக்காரு போல, அவர்கிட்ட வேலை செய்யற பொண்ணுங்க பாதுகாப்புல இத்தனை அக்கறை எடுத்துக்கிறாரு என்றார் ராஜன். ஆமாப்பா, அவரு நல்லவரு, ரொம்ப ரொம்ப நல்லவரு என்றாள் ரதி. சரிம்மா, நீ போய் ரெஸ்ட் எடு, ரொம்ப டயர்டா இருக்க என்று ராஜன் கூற, சரிப்பா என்று கூறிவிட்டு உள்ளே சென்றாள் ரதி. அம்மாவும் அப்பாவும் திருமண சம்பிரதாயங்கள் சடங்குகளை பற்றி, சதீஷுக்கு வாங்க வேண்டிய பட்டு வேஷ்டி சட்டை, மோதிரம் என்று திருமண ஏற்பாடுகளை பற்றி முழு மூச்சாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அது ரதிக்கு இன்னும் பீதியை கிளப்பியது. அடுத்த நாள் அலுவலகத்தில் தேவாவின் அறையில் அவன் இல்லை. நேற்று அவன் கோபமாக ரதியை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டு விட்டு போனதிலிருந்து இன்னும் ரதியுடன் அவன் பேசவில்லை.
ரதி 2 முறை மெசேஜ் மட்டும் அனுப்பியிருந்தாள், இன்னும் என்மேல் கோபமா என்று. ஆனால் அதற்கு அவனிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. ரதியின் மெசேஜை அவன் பார்த்தானா என்றும் தெரியவில்லை. ரதியின் திருமணத்திற்கு குறிக்கப்பட்ட தேதிக்கு இன்னும் 1.5 மாதம்தான் இருந்தது. இப்போதெல்லாம் சதீஷ் அடிக்கடி ரதிக்கு போன் செய்து பேசிக்கொண்டுதான் இருக்கிறான். அன்று இரவு தன் தூக்கத்தை தொலைத்துவிட்டு யோசனையில் இரவை கழித்தாள் ரதி. அடுத்த நாள் கல்லூரிக்கு சென்ற பிறகும் தேவாவிற்கு 2 முறை போனில் அழைத்திருந்தாள். இரண்டாவது முறை போன் செய்ததில் போனை எடுத்தவன், நான் ரொம்ப பிஸியா இருக்கேன், உன்கிட்ட அப்புறம் பேசுறேன் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டான். மதியம் அலுவலகத்திற்கு சென்றதும் முதல் வேலையாக தேவாவின் அறைக்கு சென்றாள் ரதி. அவன் அறையில்தான் இருந்தான். கதவை தட்டிவிட்டு உள்ளே சென்றாள் ரதி. ஏதோ ஃபைலை பார்த்து கொண்டிருந்தவன் நிமிர்ந்து அவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு பிறகு மீண்டும் தன் வேலையை தொடர்ந்தான். அந்த மௌனமே அவளுக்கு உணர்த்தியது அவன் இன்னும் அதே கோபத்தில்தான் இருக்கிறான் என்பதை. இதுவே அவன் சாதாரணமாக இருந்திருந்தால் இந்நேரம் ரதி உள்ளே வந்ததற்கு இப்படியா கண்டும் காணாமல் உட்கார்ந்திருப்பான். ரதி அவனுக்கு எதிரில் டேபிளுக்கு மறுபுறம் இருந்த இருக்கையில் அமர்ந்தாள். பாட்டி நல்லா இருக்காங்களா என்று மெதுவாக பேச்சை ஆரம்பித்தாள். ம் என்று ஒற்றை எழுத்தில் பதில் வந்தது. அதுவும் பார்வையை ஃபைலில் இருந்து எடுக்காமலேயே பதில் சொன்னான். சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு மீண்டும் பேசினாள் ரதி. பாட்டிக்கு இன்னும் கால்வலி இருக்கா என கேட்டாள். இது அவனை சகஜமாக்கும் முயற்சியில் அவள் கேட்ட இரண்டாவது கேள்வி. இல்ல என்று ஒற்றை எழுத்து இப்போது ஒற்றை சொல்லாக பதில் வந்தது. பாட்டி கூறியது போலவே இவர் போதும் போதும் என்ற அளவுக்கு அன்பை கொட்டுவார். அதுவே கோபம் என்றால் கண்கள் சிவந்து முகம் இறுகி சமாதானப்படுத்துவதற்குள் போதும் போதும் என்றாகிவிடும். ரதி அவனையே பார்த்து கொண்டிருக்க அவன் ஃபைலை தவிர வேறு எங்கும் பார்வையை திருப்பவில்லை. அதற்குள் அறையின் பெல் அடிக்க எஸ் கமிங் என்றான் தேவா. மேனேஜர் உள்ளே வந்தார். சார், அன்பு இல்லத்திலிருந்து டொனேஷனுக்காக வந்திருக்காங்க என்றார். டொனேஷனா? இப்ப என்ன திடீர்னு என்றான் தேவா. சார், மறந்துட்டீங்களா? அடுத்த வாரம் உங்க பிறந்த நாள் வருதே. எப்பவுமே வருஷ வருஷம் உங்க பிறந்த நாள் அன்னைக்கு இல்லத்துல இருக்கிற ஆதரவற்ற குழந்தைகளுக்கும் பிள்ளைகளால கைவிடப்பட்ட முதியவர்களுக்கும் அந்த ஒரு மாசத்துக்கான சாப்பாடு, மருந்து, மாத்திரைன்னு மொத்த செலவையும் நீங்க தானே பாத்துக்குவீங்க என்றார் அவர். ரதி தேவாவைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அவனை பார்க்க பார்க்க பிரமிப்பாய் இருந்தது அவளுக்கு. அவன் மேல் அன்பும் காதலும் இன்னும் அதிகமானது. தன் கண்களை மூடி கையில் இருந்த பேனாவின் பின்புறத்தில் நெற்றியை தேய்த்தவன், நான் சுத்தமா மறந்தே போயிட்டேன், சரி அவங்கள பார்த்து பேசிட்டு செக் போட்டு கொடுத்துடுங்க என்றான். ஓகே சார் என்று கூறிவிட்டு மேனேஜர் வெளியே சென்றுவிட அடுத்த வாரம் உங்களுக்கு பர்த்டேயா என்றாள் ரதி. மேனேஜரிடம் பேசிவிட்டு தலையை குனிந்து ஃபைலில் ஏதோ எழுதி கொண்டிருந்தவன் எழுதுவதை நிறுத்தினான். ஆனால் தலையை நிமிர்த்தவில்லை. இருந்தாலும் ரதி விடுவதாக இல்லை. அன்பு இல்லம் அது எங்க இருக்கு? ஒவ்வொரு வருஷமும் டொனேஷன் கொடுப்பீங்களா என்றாள். தலை நிமிர்ந்து அவள் முகத்தை பார்த்தான் தேவா. அவன் பார்வையை எதிர்கொள்ள பயமாகத்தான் இருந்தது ரதிக்கு. ஆசிரமத்துல இருக்கிறவங்களுக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லை, எனக்கும் சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லை. என்ன அவங்க அங்க இருக்காங்க, நான் என் வீட்டுல இருக்கேன், அவ்வளவுதான் வித்தியாசம் என்ற தேவாவின் குரலில் கோபத்தை விட விரக்தி தான் அதிகமாக தெரிந்தது. ஏன் அப்படியெல்லாம் பேசுறீங்க? உங்களுக்கு பாட்டி இல்லையா, நான் இல்லையா என்றாள் ரதி. அவள் அப்படி சொன்னதும் அவளையே தீர்க்கமாய் பார்த்தான் தேவா. பாட்டி இருக்காங்க, ஆனா நீ என் கூட இல்லையே என்றான் அவள் கண்களை நேராக பார்த்து. வீட்ல ஃபிக்ஸ் பண்ணிருக்கிற கல்யாண தேதிக்கு இன்னும் 1.5 மாசம்தான் இருக்கு. கண்டிப்பா அதுக்குள்ள நம்ம கல்யாண விஷயத்த எல்லாருக்கும் தெரியப்படுத்தி நீங்க ஆசைப்படுற மாதிரி உங்க மனைவியா உங்க கூட உங்க வீட்டுக்கே வந்துடுவேன் என்றாள் ரதி. நீயும் ஒரு ஒரு வாட்டியும் இப்படிதான் சொல்ற, ஆனா அந்த நேரம் எப்பதான் வரும்னு தெரியல என்றான் தேவா. அப்பா இப்ப முழுசா குணமாயிட்டாரு. இன்னும் 2 மாசத்துல மெடிசன்ஸ் எல்லாம் நிறுத்திடலான்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால சீக்கிரமே நம்ம கல்யாண விஷயத்த வீட்டுல சொல்லிடுவேன் என்றாள் ரதி. உனக்கும் சதீஷுக்கும் உங்க வீட்டுல ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிற டேட்ல நிஜமாவே கல்யாணம் நடந்து நீ என்னை விட்டுட்டு போயிட மாட்டியே. நீ என் உயிரடி, நீ இல்லைன்னா நான் என்ன ஆவேன்னு எனக்கே தெரியாது என்றான் தேவா. அப்போ நீங்க இன்னும் என்னை முழுசா நம்பல, நான் உங்களை விட்டுட்டு போயிடுவேன்னு சந்தேகப்படுறீங்க. அடுத்த வாரம் உங்க பிறந்த நாள் தானே, அன்னைக்கு நீங்க என்னை கண்டிப்பா முழுசா நம்புவீங்க என்றாள் ரதி. ஏய், எனக்கு சஸ்பென்ஸ் எல்லாம் பிடிக்காது, என்ன விஷயம்னு ஓப்பனா போட்டு உடைச்சிடு என்றான் தேவா. நேத்துல இருந்து என்கிட்ட சரியா கூட பேசாம என்னை அலைய விட்டீங்கல்ல, அடுத்த ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரியான விஷயம் என்ன நடக்க போகுதுன்னு நீங்க யோசிச்சுக்கிட்டே மண்டே பிச்சுட்டு இருங்க என்று கூறி சிரித்தாள் ரதி. ஏய் செல்லம்மா, ப்ளீஸ் சொல்லுடி, என்ன பண்ண போற? என்னை கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல இவன் தான் என் கழுத்துல வலுக்கட்டாயமா தாலி கட்டினவன்னு இன்ட்ரடியூஸ் பண்ண போறியா? மேபி என்றாள். என்னது மேபியா? ஒருவேளை உன் கழுத்துல இருக்கிற தாலிய உங்க அம்மா கிட்ட காட்ட போறியா என்றான் தேவா. அதற்குள் ரதியின் போன் ஒலித்தது. ரோகன் தான் போன் செய்திருந்தான். எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் என்று சேரில் இருந்து எழுந்தவள் தேவாவின் அருகில் வந்து, நீங்க அது என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருங்க என்று அவன் தலை கேசத்தை களைத்து விட்டு பின் கலைந்த கேசத்தை அவள் கையிலேயே சரி செய்துவிட்டு அறையை விட்டு வெளியே போய் கொண்டிருக்க தேவாவின் தலைக்குள் பல யோசனைகள். எப்படியோ சீக்கிரம் நடந்தா சரி, இவ எப்பவுமே என்னுடையவளா என்னுடைய இருக்கணும் என்று நினைத்து கொண்டு தன் வேலைகளை பார்க்க துவங்கினான் அவன். ரதி அவளுடைய பிரிவிற்கு சென்றதும் ரோஹன் அங்கு அவளுக்காக காத்து கொண்டிருந்தான். ரதி வந்து அவள் இருக்கையில் அமர்ந்தாள். ரோஹன், இன்னைக்கு எக்ஸ்போர்ட் போக வேண்டிய மெட்டீரியல்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டியா என்றாள் ரதி. ரோஹன் பதில் சொல்லாமல் ரதியையே தான் பார்த்து கொண்டிருந்தான். அப்புறம் லட்டு, வந்தவுடனே தேவா அண்ணா கேபினுக்கு போயிட்ட போல இருக்கு. உனக்கு சீட்டு இங்க இருக்கிறதுக்கு பதிலா அவர் கேபின்லயே அவருக்கு பக்கத்திலேயே இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் என்றான் ரோஹன். என்ன ரோஹன், பேச்சு ஒரு மாதிரியா இருக்கு என்றாள் ரதி. பின்ன நேத்து ஆபீஸ் முடிஞ்சு எல்லாரும் போயிட்டாங்க, நீ மட்டும் தேவா அண்ணா கேபினுக்கு போற. அவரு உன் தோளை தொட்டு பேசுறாரு. சாயங்காலம் தினமும் அவரே உன்னை கார்லயே கூட்டிட்டு போறாரு. அடிக்கடி அவர் உன்னை பார்க்க இங்க வர்றதும் நீ அவரை பார்க்க அவர் அறைக்கே போறதும் எனக்கு என்னவோ சரியா படல என்றான் ரோஹன். அது என்னோட பர்சனல், அதை விடு. இப்போ நம்ம வேலை என்னவோ அதை பார்க்கலாமா என்றாள் ரதி. இது நான் மட்டும் சொல்லல, ஆபீஸ்ல கொஞ்ச நாளாவே உன்னையும் தேவா அண்ணாவையும் பத்தி பேச்சு வந்துட்டு தான் இருக்கு. இத சொன்னா நீ மனசு வருத்தப்படுவியேன்னு தான் நான் எதுவுமே கேட்கல. எனக்கு நீ இதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். என்ன உன்னோட ஃப்ரெண்டா நீ நினைச்சேன்னா பதில் சொல்லு. என்ன நடக்குது உங்க ரெண்டு பேருக்குள்ள என கேட்டான் ரோஹன். இனிமேலும் மறைத்து வைப்பது சரியல்ல, ரோஹனிடம் உண்மையை சொல்லிவிடுவதுதான் நல்லது என்று நினைத்த ரதி, ரோஹன், நான் சொல்ல போற விஷயத்த என்னோட பர்மிஷன் இல்லாம நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது என்றாள். சத்தியமா சத்தியமா நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் என்றான் ரோஹன். அப்புறம் ரோஹன், நான் சொல்றத கேட்டு நீ ஷாக் ஆக கூடாது என்றாள் ரதி. சீக்கிரம் சொல்லு லட்டு, எனக்கு இப்பவே பிபி ஏறுது என்றான் ரோஹன். தேவா சார் என்னோட பாஸ் மட்டும் இல்ல, அவரு தான் என்னோட புருஷன் என்றாள் ரதி. வாட், என்ன சொன்ன? புருஷனா? தேவா அண்ணாக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, நீ என்கிட்ட பொய் சொல்லாத லட்டு என்றான் ரோஹன். ஆமா பொய் தான், போய் உன் வேலையை பாரு என்று ரதி, அப்புறம் இது சம்பந்தமா இனிமே என்கிட்ட எதுவுமே கேட்காத என்றாள். ஐயோ லட்டு, நீ சொல்றத என்னால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல, தலைய பிச்சுக்கிற மாதிரி இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்களா என்றான் ரோஹன். டேய், நான் தாண்டா அவர் பொண்டாட்டி, நம்ப முடியலையா? இதோ பாரு அவர் கட்டின தாலி என்று ரதி தன் தாலியை காட்ட ரோஹனுக்கு மயக்கமே வருவது போல இருந்தது. இதுக்கு மேலேயும் உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா போய் உங்க தேவா அண்ணா கிட்டேயே ரதி உங்க பொண்டாட்டியான்னு கேட்டுப்பாரு என்றாள் ரதி.
அண்ணா கிட்ட கேட்க எனக்கு பயமா இருக்கு, ஆனா அவர்கிட்ட கேட்டாதான் எனக்கு குழப்பம் தீரும் என்று ரதியை அழைத்து கொண்டு தேவாவின் அறைக்கு சென்றான் ரோகன். ரதி வெளியில் நின்று கொள்ள ரோகன் மட்டும் முதலில் உள்ளே செல்வது என முடிவு செய்து கொண்டு, மே I come in sir என்றான். எஸ் கமின் என்று கர்ஜனையாக வந்த தேவாவின் குரலை கேட்டதும் ரோகனுக்கு தான் கேட்க வந்ததை கேட்காமலேயே போய்விடலாமா என்று கூட தோன்றியது. அண்ணா லட்டு என்றான். தேவா அவனை முறைக்கவும், ஓ சாரி அண்ணா, ரதி உங்க உங்க என்று அதற்கு மேல் கேட்க பயந்து நின்று கொண்டிருந்தான். ரதிக்கு என்ன என்றான் தேவா. ரோகனுக்கு பயத்தில் பேச்சே வரவில்லை. அண்ணா நான் அப்புறமா வரேன் என்று கிளம்பியவனை, இரு உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்று தடுத்து நிறுத்தினான் தேவா. ரோகன் புரியாமல் தேவாவை பார்க்க, இனிமே ரதிய மேடம்னு சொல்லு, இல்லனா பேர் சொல்லி கூப்பிடு, லட்டுன்னு கூப்பிடாத என்றான் தேவா. ரோகன் சரி அண்ணா என்று பாவமாக தலையாட்டி விட்டு, அண்ணா ஒன்னு கேட்கவா என்றான். நான் லட்டுக்கு பதிலா ரதிய அண்ணின்னு கூப்பிட்டா உங்களுக்கு ஓகேவா என்றான். எப்படியோ புத்திசாலித்தனமாக மறைமுகமாக ரதி தேவா உறவை பற்றி அவனிடமே கேட்டுவிட்டான் ரோகன். அவன் தேவாவின் முகத்தை தான் கவனித்தான். அதில் எத்தனை ஒரு சந்தோஷம், உதட்டில் புன்னகை, கண்களில் மலர்ச்சி. இது சூப்பரா இருக்கே, இனிமே நீ ரதிய அண்ணினே கூப்பிடு, அப்புறம் நீ பயங்கரமான புத்திசாலிடா என்றான் தேவா. சரி என்று தலையாட்டியவன், அண்ணா அண்ணி உங்களை பார்க்க வெளியே தான் நிக்கிறாங்க என்றான். தேவாவின் அறைக்கு வந்த ரதி, அப்பாடா இப்பதான் ஒரு பெரிய பாரம் இறங்குன மாதிரி இருக்கு என்றாள். அதான் பையன் என்கிட்ட வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டு போறானா என்றான் தேவா. உங்க டிபார்ட்மெண்ட்ல முக்கியமா அசோக்கும் ரோகனும் தான் உன்னோட அதிகமா இருக்கிறது. அவங்க ரெண்டு பேருக்குமே இப்போ நம்ம கல்யாண விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஸோ இனிமே நீ கூலா இருக்கலாம் என்றவன், எனக்கு தான் ப்ரெஷரை ஏற்றி விட்டுட்ட. என்னோட பர்த்டே அன்னைக்கு நீ என்ன செய்ய போற? உங்க அப்பாவையும் அம்மாவையும் என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கூட்டிட்டு வரியா? நானே உண்மையை சொல்லிடுறேன் என்று தேவா மீண்டும் ஆரம்பிக்க, அதையெல்லாம் விட்டுட்டு இப்ப வேலையை பாருங்க பாஸ் என்று சொல்லிவிட்டு ரதி வெளியில் சென்றுவிட அந்த ஒரு வாரத்தை கடத்துவது என்பது மிகவும் கஷ்டமாகி போனது அவனுக்கு. அதற்குள் அந்த 6 நாட்களில் குறைந்தது 30 முறையாவது சர்ப்ரைஸ் என்ன என்று ரதியிடம் கெஞ்சியும் கொஞ்சியும் திட்டியும் பயமுறுத்தியும் கேட்டு பார்த்து விட்டான். ஆனால் அவளோ மூச்சே விடவில்லை. நாளை தேவாவின் பிறந்த நாள். எப்போதும் அவன் பிறந்த நாளில் பாட்டியை அழைத்து கொண்டு கோயிலுக்கு சென்றுவிட்டு பின் அன்பு இல்லத்திற்கு சென்று அங்கு இருக்கும் குழந்தைகளுடன் சில மணி நேரங்கள் செலவிட்டுவிட்டு பின் அவர்களுடனே மதிய உணவை முடித்து கொண்டு அலுவலகத்திற்கு கிளம்பி விடுவான். யாராவது பிறந்த நாள் என்று தெரிந்து கொண்டு கேட்டாலும், பிறந்த நாள் வருஷ வருஷம் வந்துட்டு தானே இருக்கு, அதுல என்ன ஸ்பெஷல் என்று கூறி அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவான். ஆனால் ரதி இந்த பிறந்த நாளில் என்மேல் நம்பிக்கை வரும் என்று சொன்னதிலிருந்து அவனுக்கும் இந்த பிறந்த நாள் மிகவும் ஸ்பெஷலாகித்தான் போயிருந்தது. பர்த்டே அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் எங்காவது வெளியில போகலாம் என்று தேவா கேட்டபோது, இல்லை, உங்க பர்த்டேக்கு நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ் அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் என்று எல்லாரையும் கூப்பிட்டு சின்னதா ஒரு பர்த்டே பார்ட்டி அரேஞ்ச் பண்ணலாம் என்றாள் ரதி. என்ன பர்த்டே செலிப்ரேஷனா? அதெல்லாம் எனக்கு பழக்கமே கிடையாது செல்லம்மா. என்ன திடீர்னு பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுற என்றான் தேவா. அதான் ஆசைப்படுறேன்னு தெரியுதில்ல, அரேஞ்ச் பண்ணுங்க என்றாள் ரதி. நீ ஆசைப்பட்டதுக்கு அப்புறம் அதை செய்யாம இருப்பனா என்று மேனேஜரை அழைத்து விஷயத்தை சொல்ல, என்ன சார் அதிசயமா இருக்கு, இந்த வருஷம் பர்த்டே அப்படின்னு ஸ்பெஷல்? ஏன்னா நாங்க எத்தனையோ தடவை கேட்டோம், நீங்க அதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டீங்க. ஆஃபீஸ்ல சின்னதா ஒரு கேக் வாங்கி கட் பண்றதுக்கு கூட பர்மிஷன் கொடுக்கல, அதான் கேட்டேன் என்றார். இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல்னா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க இந்த பர்த்டேல என் கூட இருக்க போறாங்க, அதான் ஸ்பெஷல் என்றான் தேவா ரதியை ஓரக்கண்ணால் பார்த்தபடியே. அப்படியா சார், அப்போ அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று கூறிவிட்டு சென்றார் அவர். ஒருபுறம் தேவாவின் பிறந்த நாளுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்க, இன்னொரு புறம் ரதியின் பெற்றோரும் சதீஷ் வீட்டினரும் சதீஷ் ரதி திருமணத்திற்கான ஏற்பாடுகளை தடபுடலாக நடத்தி கொண்டிருந்தார்கள். அன்று அலுவலகத்தில் தேவா ஆடை தயாரிப்பின் ஒவ்வொரு பிரிவிற்கும் சென்று பார்த்து கொண்டிருந்தான். அவன் மேல்தளத்தில் இருந்த ஆடை தயாரிப்பு ரா மெட்டீரியல்ஸ் பகுதியை பார்த்துவிட்டு வெளியில் வரும்போது அலுவலகத்தின் கேட்டை தாண்டி உள்ளே பைக்கில் வந்து கொண்டிருந்த அந்த நபரை பார்த்ததும் முகம் இறுகி பற்களை கொறித்தான். இவனா? இவன் எதுக்கு இங்க வர்றான்? உடனே கீழ்த்தளத்தில் இருந்த ரிசப்ஷனுக்கு தன் மொபைலில் இருந்து அழைத்தான். இப்போ வெளியில இருந்து யாராவது ஆபீஸ்க்கு வந்தாங்களா என கேட்டான். எஸ் சார், சதீஷ்னு ஒருத்தர் வந்திருக்காரு, எக்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற ரதிதேவி மேடமுடைய உட்பின்னு சொன்னாரு என்றார் ரிசப்ஷனிஸ்ட். ரதிக்கு சொல்லிட்டீங்களா? இல்ல சார், அவங்களுக்கு ஃபோன் பண்ணும்போது தான் உங்க கால் வந்துச்சு, இனிமே தான் அவங்களுக்கு சொல்லணும் என்றார் அவர். ரதி இப்போ பிஸியா இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் 10 நிமிஷம் விட்டு கூப்பிட்டு சொல்லுங்க என்று கூறி போனை அணைத்து விட்டு நேராக ஏற்றுமதி பிரிவிற்கு சென்றான் தேவா. அங்கு ரோகனும் ரதியும் அலுவலக வேலைகளில் முனைப்புடன் செய்து கொண்டிருக்க தேவா நேராக அசோக்கின் அறைக்கு சென்றான். ரிசப்ஷனில் இருந்து வரும் போன் அசோக்கின் அறையில் இருக்கும் இன்டர்காமிக்குத்தான் முதலில் வரும். அசோக் பர்மிஷன் கொடுத்தால்தான் அவனுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் வெளியில் செல்ல முடியும்.
கீழே சதீஷ் ரதியை பார்க்கறதுக்காக இங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான் என்றான் தேவா. சதீஷா, அது யாரு சார் என்று தன் புருவத்தை சுருக்கினான் அசோக். உங்க கொழுந்தியாக்கு உங்க மாமனார் பார்த்திருக்கிற மாப்பிள்ளை என்றான் தேவா கோபமாக. ஓ அவனா, இங்க ஏன் சார் வந்திருக்கான் என்றான் அசோக். எதுக்கு வந்திருப்பான், ரதியை பார்க்க தான் வந்திருப்பான், இல்லைன்னா ஆபீஸ் டைம் முடிய போகுதில்ல, கூட்டிட்டு போக வந்திருப்பான் என்றான் தேவா. இப்போ அவன் வந்திருக்கான்னு சொல்ல ரிசப்ஷன்ல இருந்து கால் வரும். அப்படி கால் வந்துச்சுன்னா ரதி ரொம்ப பிஸியா இருக்கா, ஆபீஸ்ல ஓவர் டைம் இருக்கு, அவன் நைட்டு 9:30 மணிக்கு தான் வருவான்னு சொல்லிடுங்க என்றான் தேவா. புரியுது சார், நான் பாத்துக்கிறேன் என்றான் அசோக் புன்னகையுடன். அவர்கள் பேசி முடிப்பதற்குள் ரிசப்ஷனில் இருந்து கால் வந்தது. சார், ரதி மேடமை தேடி ஒருத்தர் வந்திருக்காரு, பேரு சதீஷ் உட்பின்னு சொன்னாரு, அவங்களுக்கு கனெக்ட் பண்றீங்களா? இல்ல, இப்போ முடியாது, இப்போ ஒர்க்ல பிஸியா இருக்காங்க, அவங்களுக்கு இன்னைக்கு ஒர்க் இருக்கு, 9:30 மணிக்கு மேல ஆயிடும்னு சொல்லி அவரை வீட்டுக்கு அனுப்பிடுங்க என்றான் அசோக். சார், ரதி மேடம் ஒர்க்கில் பிஸியாக இருக்காங்களாம், அவங்க ஒர்க் முடிச்சுட்டு வர 9:30 மணிக்கு மேலே ஆயிடும்னு சார் சொன்னார் என்று ரிசப்ஷனிஸ்ட் கூற, இல்லையே, அவங்க எப்பவுமே 5:30 6 மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சு கிளம்பிடுவேன்னு சொன்னாங்களே என்றான் சதீஷ். அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், இன்னைக்கு அவங்க வேலை முடிச்சு வர லேட் ஆகும் என்றார் அவர். சிறிது நேரம் யோசனையோடு அங்கேயே உட்கார்ந்திருந்த சதீஷ் ரதியின் போனுக்கு அழைத்தான். சதீஷின் அழைப்பை பார்த்து தன் நெற்றியை சுருக்கியவள், என்ன இந்த நேரத்துல போன்? ரதியை பார்க்க முடியாது என்று கூறிவிட்டதால் அடுத்து சதீஷ் ரதியின் போனுக்கு அழைப்பான் என்று யூகித்த தேவா ரதியிடம் வந்தான். என்ன வருங்கால மாப்பிள்ள கூப்பிடுறாரு போல இருக்கு, உன்னோட போன் அடிச்சிட்டு இருக்கு பாரு, போனை எடுத்து பேசுமா என்று தேவாவின் குரல் அவளுக்கு மிக அருகில் கேட்கவும் தலை நிமிர்ந்து பார்த்தாள். தன் பாக்கெட்டில் கைவிட்டபடி நின்றிருந்த தேவாவை சற்று அதிர்ச்சியுடன் பார்த்தாள் ரதி. அதற்குள் போன் கட்டானது. மீண்டும் இரண்டாம் முறையாக அழைத்திருந்தான் சதீஷ். ரதிக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த ரோகனும் இவர்கள் இருவரும் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று எதுவும் புரியாமல் அவர்கள் இருவரையுமே மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். ரதி போனை எடுப்பதற்குள் தேவா போனை எடுத்தான். எதிர்முனையில் சதீஷ், ஹலோ ரதி என்று அவள் பெயர்தான் கூறினான். தேவாவோ, ஹலோ மிஸ்டர், அவங்க தான் ஒர்க்ல பிஸியா இருக்காங்க, பார்க்க முடியாதுன்னு சொல்லியாச்சுல்ல, கிளம்புறத விட்டுட்டு எதுக்கு திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணி ஒர்க் டைம்ல டிஸ்டர்ப் பண்றீங்க என்றான் கண்டிப்பான குரலில். இது ரதியுடைய ஃபோன் தானே, நீங்க யார் பேசுறது என்றான் சதீஷ். ரதிக்கோ டென்ஷன். தேவா சதீஷிடம் ஏதாவது உளறிவிட்டால் விஷயம் வீட்டிற்கு தெரிந்துவிடுமே என்ற பயத்தில் போனை என்கிட்ட கொடுங்க, நான் பேசுறேன் என்று சைகை செய்து கொண்டிருந்தாள் ரதி.
ரோகனோ இங்கு என்னதான் நடக்கிறது என்ற யோசனையோடு கன்னத்தில் கை வைத்து ஏதோ டிவி ஷோ பார்ப்பது போல அவர்கள் இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான். நான் யாருன்னு தெரிஞ்சா அப்புறம் கேள்வி கேட்கிற இந்த வாயிலிருந்து பேச்சே வராது என்று தேவா தன் கோபத்தை அவனிடம் காட்ட ரதி ஓடிச் சென்று அசோக்கை அழைத்து வந்தாள். சார், போனை என்கிட்ட கொடுங்க, நான் பேசுறேன் என்று அசோக் சொல்ல தேவா கோபத்தில் பற்களை கொறித்தபடியே போனை அசோக்கிடம் கொடுத்தான். அசோக் போனை பேசிக்கொண்டு தன் அறைக்கு சென்று அவனிடம் ரதியை பார்க்க முடியாது என்று கராராக கூறிவிட ரிசப்ஷனிஸ்ட் ரதியை இப்போது பார்க்க முடியாது என்று கூறியும் சதீஷ் அங்கேயே உட்கார்ந்திருந்தான். சார் ப்ளீஸ், பாஸ் வந்தா திட்டுவாரு, கிளம்புங்க முதல்ல என்று ரிசப்ஷனிஸ்ட் கூறியதை சதீஷ் காதிலேயே போட்டுக்கொள்ளவில்லை. தேவா டென்ஷனாகவே இருந்தான். அவ்வப்போது எழுந்து சதீஷ் போய்விட்டானா என்று கண்ணாடி வழியே பார்த்தான். ஆனால் சதீஷ் அங்கேயே உட்கார்ந்திருக்க டேமிட் என்று தன் கையை டேபிளில் ஓங்கி குத்தினான். அலுவலக நேரம் முடிந்துவிட்டது. தேவாவின் கோபத்தை பார்த்த ரோஹனும் பயந்து விட்டான். அண்ணா பயங்கர கோபத்துல இருக்காரு, மாட்டினா அவ்வளவுதான். லட்டு பாய், நான் கிளம்புறேன், உங்க குடும்ப விஷயத்த நீங்களே டீல் பண்ணிக்கோங்க என்று கூறிவிட்டு ரோஹன் கிளம்பிவிட்டான். சதீஷ் போகவில்லை என்ற கோபத்தில் தேவா அவ்வப்போது திரும்பி ரதியை பார்த்து முறைத்து கொண்டுதான் இருந்தான். பார்க்கலாம் எவ்வளவு நேரம் இங்கேயே உட்கார்ந்திருக்கான்னு. இன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா அவன் இங்கேயே இருந்தாலும் சரி, நீ வெளியில போகக்கூடாது என்று ரதிக்கு கட்டளை பிறப்பித்தான். ரதியும் இந்த சூழ்நிலையில் என்ன செய்வதென்று தெரியாமல் சரி என்று தலையாட்டி வைத்தாள். அடுத்த அரை மணி நேரமும் முடிந்துவிட்டது. அலுவலகத்தில் இருந்த எல்லோரும் கிளம்பிவிட்டார்கள். அசோக், தேவா, ரதி மூவரும் மட்டும் அறையில் இருக்க எதையோ யோசித்த தேவா எழுந்தான். அசோக், இப்படியே விட்டா சரியா வராது, இப்போ நான் போய் அவன என்று கோபமாகச் சென்றவன் லிப்டுக்கு காத்திராமல் படிகளில் படபடவென இறங்கினான். மாமா ப்ளீஸ் போங்க, தேவா போற வேகத்தை பார்த்தா சதீஷை ஏதாவது செஞ்சாலும் செஞ்சிடுவாரு, நீங்க போய் அவரை கூட்டிட்டு வாங்க என்றாள் ரதி பதட்டத்தோடு.